இப்பேற்பட்ட உயரிய வைகானச பகவத் சாஸ்திரத்துடைய மகரிஷி விகனசருடைய தோற்றத்தை நிறைய இடத்துல நாம பார்த்தோம்னா, சித்திர ரூபமாகவும் சரி அக்ஷாவதார சுரூபமாகவும் சரி நாம பார்த்தோம்னா மகாவிஷ்ணுவுக்கு இருக்கக்கூடிய தோற்றம் அப்படியே விகனச முனிக்கு இருக்கு. சதுர்புஜங்கள். அதற்கு ஏதாவது காரணங்கள் உண்டா?
கண்டிப்பாக அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம். இப்பொழுது நமக்கெல்லாம் இந்த பூலோகத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையானது அம்மாவுடையதான சாயலிலே இருக்கின்றார் என்று சொல்லுகின்றோம், இல்லது அப்பாவுடையதான சாயலிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றோம். அதே போல்தான் நாம் இதையும் சொல்ல வேண்டும். ஏனெனில் எம்பெருமானுடையதான மானசிக புத்திரர் என்று நான் கூறினேன். அவருடையதான ஆழ்ந்த சிந்தனையிலிருந்து மனசிலிருந்து உற்பத்தியானவர் என்று கூறினேன். அதனால் எம்பெருமானுக்கும் சக்கரம் சங்கு இருக்கின்றது, அவருக்கும் சக்கரம் சங்கு இருக்கிறது, அவ்வளவுதானே. அப்படித்தானே வர வேண்டும். அது இல்லாமல் இருந்தால்தான் இப்பொழுது நம்ம கேள்வியை கேட்க வேண்டும். ஏன் அவருக்கு இல்லை என்று கேட்க வேண்டும். எம்பெருமானுடையதான அவதாரமாக எம்பெருமானுடைய மனசிலிருந்து ஆழ்ந்த சிந்தனையிலிருந்து பிறந்ததினால் எம்பெருமானுக்கும் சக்கரமும் சங்கும் இருக்கின்றது, இவருக்கும் சக்கரமும் சங்கு இருக்கின்றது. எவ்வாறு பேதத்தை அறிய வேண்டும் என்றால் இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பேதமானது எம்பெருமானுக்கு வக்ஷஸ்தலத்திலே திருமார்பு லட்சியானவர் எப்பொழுதுமே இருப்பார். அகலகில்லே நிறையுமென்று அலர்மேல் மங்க நிறைமார்பா என்று எம்பெருமானுடையதான வலது ஹிருதயத்தை விட்டு பிரியாமல் இருப்பவர் மகாலட்சுமி. ஆனால் விகனசருக்கு அது கிடையாது. இப்படிதான் அந்த சித்திர ரூபத்தையோ அல்லது அந்த சிலாபேதத்தையோ பார்த்தார்கள் என்றால் இவருக்கும் அவருக்கும் வித்தியாசமானது இவ்வாறு தான் கண்டுபிடிக்க வேண்டும். எம்பெருமானும் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார், சங்கு சக்கரம் வைத்துக் கொண்டிருக்கின்றார், அபய வரத ஹஸ்தமானது வைத்துக் கொண்டிருக்கின்றார். விகனசரும் அவ்வாறே இருக்கின்றார். ரெண்டு விக்கிரகத்திற்கும் எவ்வாறு வேற்றுமை அறியப்பட வேண்டும் என்றால், எம்பெருமானாக இருந்தால் எம்பெருமானுடையதான வக்ஷஸ்தலத்திலே வலது மார்பிலே திருமார்பு லட்சுமியானவர் இருப்பார். விகனசர் என்றால் திருமார்பு லட்சுமி இருக்க மாட்டார். ரெண்டாவது, இதே போன்ற தோற்றத்தில் தான் சேனை முதலியார் என்று சொல்லக்கூடியதான விஸ்வக்சேனரும் இருப்பார். அப்பொழுது விஸ்வக்சேனருக்கும் விகனசருக்கும் எவ்வாறு வித்தியாசத்தை அறிய வேண்டும் என்றால், இதெல்லாம் நாம் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். விஸ்வக்சேனருக்கு திருதண்டமானது கிடையாது, இவருக்கு திருதண்டமானது உண்டு விகனசருக்கு. ஆதலால் எங்கெல்லாம் வக்ஷஸ்தல லட்சுமி இல்லாமல் சக்கரத்துடனும் சங்கத்துடனும் அபயவரத முத்திரையுடனும் ஆசனத்திலே மான்தோல் ஆசனத்திலும் திருதண்டமும் வைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவர் விகனசர் என்று நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறுதான் ஸ்ரீமத் விகனச முனியை பற்றி நாம் அவருடைய சித்திர ரூபத்தை பற்றியும் அவருடையதான வழிபாட்டு முறைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.